வணக்கம் நேயர்களே. மாலைதீவில் 355 கிலோகிராம் போதைப் பொருளுடன் 5 சந்தேக நபர்களும் மீன்பிடி படகும் கைது செய்யப்பட்டு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். இதற்குள்ளில் இன்னொரு விடயம் இருக்கிறது, அது என்ன என்பதையும் நாங்கள் பார்ப்போம். கடந்த 7ஆம் தேதி மாலைதீவில் மாலைதீவு காவல்துறை மற்றும் படையினர் இணைந்து ஒரு கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். கடலிலே, மாலைதீவு கடலில் அவிஷ்கபுத்தா என்கின்ற மீன்பிடி படகு ஒன்று வலம் வருவதாக அறிந்து உடனடியாக அது தொடர்பாக தேடுதல்களும் சுற்றி வளைப்புகளும் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த அவிஷ்கபுத்தா என்ற பேர் இலங்கையுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் இலங்கை கடற்படை காவல்துறைக்கு மாலைதீவு போலீசார் தகவல்களை வழங்கி இவர்களும் அவர்களுமாக இணைந்து அந்த மீன்பிடி படகை வந்து கைப்பற்றியிருக்கிறார்கள். அந்த படகுக்குள் 355 கிலோகிராம் போதைப் பொருள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் 5 பேர் இருந்திருக்கின்றார்கள். அவர்களையும் கைது செய்து இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் அறிந்தவுடன் என்ன நடந்திருக்கிறதுன்னு சொன்னால், மாலைதீவுக்கு இங்கிருந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறை மற்றும் படையினர் மாலைதீவுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு அவர்களை அங்கிருந்து இங்கே கூட்டிக் கொண்டு வந்து விசாரணை நடத்துவதற்காக. ஆனால் மாலைதீவு போலீசார் அதற்கு சம்மதிக்கவில்லை. ஏனென்றால் அவர்களை கைது செய்யப்பட்டவர்களை தடுத்து வைத்து விசாரிக்கும் ஒரு அனுமதியை அவர்கள் அங்கத்தை நீதிமன்றத்தில் பெற்றிருப்பதால் 30 நாட்கள் அவர்களை தடுத்து வைத்து விசாரிக்க வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டதாம். ஆக உங்களுக்கு இப்ப தர முடியாது, நாங்கள் விசாரணைகளை நடத்தித்தான் மீண்டும் ஒப்படைப்போம் என்ற விஷயத்தை மாலத்தீவு போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் இன்னும் 2 நாட்களுக்குள் இங்கிருந்து சென்ற அதிகாரிகள் மீண்டும் இலங்கைக்கு வந்து விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் அது ஒரு சரியான நடைமுறையாக பார்க்கிறோம். ஏனென்றால் கைது செய்யப்பட்டவர்கள் உடனடியாக இலங்கைக்கு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இங்கே விசாரணைகள் நடக்கும், தண்டனைகள் கிடைக்கும், அது வேறு பிரச்சனை. ஆனால் மாலத்தீவில் இது போல வேறு படகுகள் ஏதும் சுற்றி திரிகிறதா, வேறு யாக்கள் இருக்கிறோமா, வேறு என்ன மாதிரியான கடத்தல் சம்பவங்கள் இடம்பெறுகிறது என்ற விஷயம் மாலத்தீவு போலீசாருக்கு கட்டாயம் தேவை. ஏனென்றால் மாலத்தீவில் இது போன்ற நடவடிக்கைகள் இடம்பெறக்கூடாது என்பதில் அவர்கள் தீவிர கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அதனால தான் அங்கத்தை நீதிமன்றம் இந்த நடைமுறையை சொல்லியிருக்கு. இப்ப நீங்க விடாதீங்க, 30 நாள் தடுத்து வச்சு விசாரிங்க, வேறு மீன்பிடி கப்பல் எதுவும் இருக்குதா, அல்லது வேறு யாரும் இருக்கணுமா, வேறு போதைப் பொருட்கள் இருக்கா, வேறு கடத்தல் எதுவும் நடைபெறுதா என்ற விஷயங்களையும் பார்ப்பதற்காக இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டதாக மாலத்தீவால் இலங்கைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பார்த்தால் உலகெங்கிலும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் பிரச்சனை என்பது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, பூதாகாரமான பிரச்சனையாக இருக்கிறது. யாரை பார்த்தாலும் எல்லா நாடுகளிலும் இது ஒரு விஸ்வரூபம் எடுத்து ஆடுகின்ற பிரச்சனையாக காணப்படுகிறது. இதை தடுத்து நிறுத்துவது அல்லது அதை இல்லாமலாக்குவது மிக கடினமான ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளுகின்ற நடவடிக்கையைப் போல மிக துரிதமாக விரைவாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டால் மாத்திரம்தான் சாத்தியமாகும். இல்லை என்றால் மிக கடினம். பார்ப்போம், இலங்கையிலும் இதே நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. கைது நடவடிக்கைகள், சுற்றி வளைப்புகள், விசாரணைகள், அதே போல் அவர்களை சிறப்பானவர்களாக மீண்டும் சமூகத்திற்குள் இணைத்து வைப்பதற்கான முயற்சிகள் எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மாலத்தீவில் 30 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்ட அந்த 5 கடற்தொழிலாளர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படுகின்ற பட்சத்திலே இலங்கையிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் எவ்வாறானவர்கள், அவர்கள் எவ்வாறான பெரிய வர்த்தகர்கள் அல்லது வேறு வேறு நாடுகளுக்கும் அவர்கள் இதை செய்கின்றார்களா அல்லது மாலத்தீவில் இருந்துதான் இலங்கைக்கு இதுவும் வருகிறதா எல்லாமே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள். எங்கள் தளத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தியில் பிரம்மாண்டமாய் ஒரு திருமண மண்டபம். உங்கள் சுப நிகழ்வுகள் மற்றும் ஒன்று கூடல்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் அழகாகவும் நீங்கள் விரும்பும் வகையில் செய்து மகிழ்ந்திடவும் மங்களகரமான வரவேற்பு, அறுசுவை உணவுடன் அனைத்திலும் உங்களுடன் கைகோர்த்திடும் சீரணி மகால் திருமண மண்டபம். தொலைபேசி இலக்கம் 074 36 37 315 மற்றும் 00 39 329 279 23 82. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தியில் பிரம்மாண்டமாய் சீரணி மகால் திருமண மண்டபம்.